நம்பிக்கையில ரெண்டு இருக்குது. மனுஷன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை பத்தி பேசல, நான் கடவுள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை பத்தி பேசுறேன். நம்பிக்கை என்றால் உள்ளபடியே இருக்கக்கூடிய தேவனை, தேவன் மேல் உள்ளபடியே தேவன் இருக்கிறவராக இருக்கிறார். உள்ளவரை உள்ளபடியே அறியாமல் அவர் மேல் வைக்கக்கூடிய ஒன்றுக்கு நம்பிக்கை என்று பெயர். நான் சொல்றது புரியுதா? உள்ளவரை உள்ளபடியே அறியாமல் அவர் மேல் வைக்கக்கூடிய ஒன்றுக்கு நம்பிக்கை. நம்பிக்கை என்னது? மறுபடியும் சொல்றேன், உள்ளவரை உள்ளபடியே அறியாமல் அவர் மேல் வைக்கக்கூடிய ஒன்றுக்கு நம்பிக்கை. புறஜாதியார் மார்க் என்ன பண்றாங்க? கடவுளை அறியாம என்ன பண்றாங்க? ஆ கடவுளை அறியாது இருந்து என்ன பண்றாங்க? அவங்க ஆராதிக்கிறாங்க. அதைத்தான் வேதம் சொல்லுது, பக்தி உள்ளவனை கர்த்தர், அந்த நம்பிக்கைக்கு தான் பக்தி என்று பெயர். நிச்சயமா உன் நம்பிக்கை உன் பக்தி வீண் போக, சொல்லுங்க, உன் நம்பிக்கை வீண் போகாத. உன் நம்பிக்கை தான் உன் பக்தி, வீண் போகாது. Low level, it is low level, lower, it is lower. சின்ன ஒரு ஒரு லெவல் தான் நம்பிக்கை. அதைத்தான் இங்க பேசுறாரு. என்ன பேசுறாரு? நம்பிக்கை பத்தி பேசுறாரு. நம்பிக்கை, விசுவாசம், அன்பு, இது மூணுத்துக்கும் வித்தியாசம் தெரியாது இருக்கிறதுனாலதான் சொல்ல வரேன் நான். எது ஒவ்வொருடைய லெவல் என்ன போட்டு அன்பே இல்லை அப்படிலாம் பேசிடக்கூடாது. அன்புனா என்னமே தெரியாம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பேசிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அங்க அன்பே இல்லடா. இயேசு கிறிஸ்து ஒரு சாட்டையை எடுத்து போட்டு அடி அடின்னு அடிச்சாருன்னா எல்லாரையும் அன்பு இல்லாம செய்தாரு. யாருக்கு எப்படி செய்யணுமோ அதை அவர் கரெக்டா செய்தாரு. அதை அன்பின் வெளிப்பாடுதான் இயேசு கிறிஸ்து. அன்பே உருவான தேவன். சொல்லுங்க, தேவன் அன்பாகவே இருக்கிறார், அன்பாகவே இருக்கிறார். அன்பிலிருந்து அவர் வெளியே வந்து செயல்பட்டார் என்று சொன்னா அந்த இடத்துல தப்பா இருந்திருக்கும். இயேசு கிறிஸ்து மறைச்சது அது அங்க தவறா இருந்திருக்கும். ஆனா அவர் செய்தது அன்பிலிருந்து தான் செய்தார். அதனால ஒருத்தர் பாட்டு எழுதிக்கார் இல்லையா, அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே. கடவுள் அடிக்கிறாருன்னு நான் சொல்ல வரல, கடவுள் அடிக்கிறார்ன்றத நான் சொல்ல வரல. உன் நன்மைக்காக ஒரு சில நேரங்கள் அது அமைதி நான் சொல்ல வரேன். ஆக்சுவலி இந்த டாபிக் நம்ம பேசக்கூடாது, இந்த டாபிக்கை பேசக்கூடாது. ஆனா இதை பத்தி தெளிவு இருக்கணும். கடவுள் அடிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ட்ராக்ல போயிடக்கூடாது. அடிக்கிறத பத்தி நான் பேசல. யார் அடிச்சாரு? பிள்ளைகள் அடித்தாரா அல்லது பிதாவின் வீட்டை அட்டூழியமாக்கி நாசமாக்கினவர்கள் அடிச்சாரா? ரொம்ப முக்கியமானது, அதுதான் முக்கியமானது. அடித்தார் சொன்னா பிள்ளைகளா அல்லது பிதாவின் வீட்டை நாசமாக்கினவர்களா? யார அடிச்சார்? அதான் முக்கியம். பிள்ளைகள் அடிப்பார் என்ன பண்ண முடியாது, ஒருபோதும் நம்ம பேச முடியாது. ஏன்னா தேவனுடைய நம் நல்லா புரியுங்க, எவ்ரி ஆக்ஷன் ஹஸ் ரியாக்ஷன். அப்ப தேவனுடைய நீ நீ பந்து என்ன பண்ற, நீ நீ கரெக்டா நீ ஃபோர்ஸ் ஃபோர்ஸ்ஃபுல்லா போட்டனா உன் மூஞ்சிக்கு திரும்பி வருவாங்க.
வயிற்றுக்கு நேரா போட்டா கரெக்டா வயிற்றுல தான் வந்து விழும். அப்ப நீ என்ன பண்ணிருக்கிற? நீ போட்ட பந்து உனக்கே திரும்பி இருக்குது. அதுதான் என்னது அந்த இடத்துல நம்ம அடியா பாக்குறோம். மத்தபடி பிள்ளைகளுக்கும் தேவன் அடிக்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. பிள்ளைகள் என்ன பண்ண மாட்டாங்க? பிதாவை வீட்டை கல்லர் குகையா மாத்த மாட்டாங்க. பிதாவின் வீட்டு என்ன பண்ணுவாங்க? இயேசு என்ன சொல்றாரு? இது என்னுடைய வீடு, ஜெப வீடு. என்ன பண்ணும்? எல்லா ஜனங்களுக்கும் எல்லாரும் அந்த இடத்துல மகிழ்ந்து சந்தோஷமா இருப்பாங்க. பிள்ளைகளுடைய இருதயம் எப்படி இருக்கு? இயேசு இருதயம் எப்படி இருப்பாங்க? எல்லா ஜனங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இயேசு கிறிஸ்துனுடைய மனம், இயேசு கிறிஸ்துனுடைய சிந்தை. அதுதான் பிள்ளையினுடைய மனம். ஆனா அந்த இடத்துல பிதாவின் வீட்டை கல்லர் குகையா மாத்துறான் பாருங்க. அவன் என்ன பண்றான்? எல்லாத்தையும் சந்தை காடா மாத்தி பண்றான் இல்லையா? அதனாலதான் என்ன பண்றது, அந்த இடத்துல நம்ம அவங்களுக்கு அடின்னு பார்க்கிறோம். சரி போகட்டும். இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்பிக்கை என்பது நல்லது. அந்த நம்பிக்கை எங்க வரும்னா விசுவாசத்துக்கு நேரா வரணும். யாரெல்லாம் நம்பிக்கை வச்சிருக்காங்களோ அந்த நம்பிக்கையை வரும்போது நீங்க என்ன பண்ண, அசட்டை பண்ணாது. விசுவாசம் வச்சிருக்கிறோம், விசுவாசத்துக்கு நேரம் என்ன பண்ணும், நம்பிக்கை வந்துடும். ஆண்டவர் நிச்சயமா கொண்டு வந்துடும். அந்த நிறைவு, அந்த நிறைவு என்னது? நம்பிக்கையினுடைய நிறைவு விசுவாசம். நம்பிக்கையினுடைய நிறைவு விசுவாசம். நிச்சயமா உனக்கு என்ன பண்ண, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடி உண்டு. விசுவாசத்துக்குள்ள வந்துடும். நீ இயேசு கரத்தை பிடிச்சு கொண்டுருவ. இயேசு என்பதை தெரியாமையே, இயேசு கிறிஸ்துனுடைய கிரியைகளை நீ தெரியாமே செய்து கொண்டிருக்கிற. இயேசு கிறிஸ்து கிரியைகளை நீ தெரியாமே செய்து கொண்டு, இயேசுதான் மெய்யான தேவன் என்பதை அறியாமே நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிற. நான் செய்கிறது இன்னது என்று தெரியாம என்ன பண்றீங்க, ஒரு நல்ல காரியத்தை செஞ்சுட்டு இருக்கிற. அந்த நல்ல காரியத்தோட நோக்கத்தை முழுமையா உனக்கு வெளிப்படுத்துவார். அல்லேலூயா.